சும்மா வீட்டு ஓரத்தில் வளரும் மூக்கரட்டு கீரையில நினைத்து பார்க்காத பல மருத்துவத்தை ஒளிச்சு வச்சிருக்கே. எதற்கும் பயனில்லைன்னு நினைச்சு பலர் பக்கத்திலே இருந்தாலும் கவனிக்காத மூக்கரட்டை கீரை ஆயுர்வேதத்துல முக்கிய மருந்து கீரையா சொல்லப்படுகிறது. கிருமி எதிர்ப்பு தன்மையிலிருந்து சிறுநீரக கற்கள் வரை சரி செய்யக்கூடிய சக்தி இந்த சின்ன கீரைக்கு இருப்பதுதான் ஆச்சரியம். நம்ப முடியாத அளவுக்கு பல நோய்களுக்கு இது இயற்கை தீர்வாக வேலை செய்கிறது. மூக்கரட்டை கீரையை உணவுல சேர்த்தா உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி கணிசமாக அதிகரிக்கும். உடலுக்குள்ள நுழையக்கூடிய கிருமிகளுடன் போராடி உடலை பாதுகாக்கும் இயற்கை கவசம் போல வேலை செய்கிறது இந்த கீரை. சளி, காய்ச்சல், தொண்டை வலி போன்றவை அடிக்கடி வரும். அதற்கு இந்த கீரை மிகச்சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. இந்த கீரை சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை மெதுவாக கரைத்தும் நீக்கியும் விடும் திறன் கொண்டது என்று மூலிகை நிபுணர்கள் கூறுகிறார்கள். அதனாலதான் சிறுநீரக கல் பிரச்சனையால அவதிப்படும் பலர் இதை சூப்பு செய்து குடிக்கலாம் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. சிறுநீர் கழிக்க சிரமமானவர்களுக்கும் இது நல்ல நிவாரணம் தரும். உடலில் உள்ள வெப்பத்தை குறைத்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும் சக்தியும் இந்த கீரைக்கு உண்டு. உடலில் அடிக்கடி புண்கள், சிவப்பு, அலர்ஜி போன்றவை வருபவர்கள் மூக்கரட்டை கீரையை அடிக்கடி சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். இரத்த சுத்திகரிப்பால முகத்துல பளபளப்பு கூட ஏற்படும். மூக்கரட்டை கீரையில உள்ள சத்துக்கள் கண் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. கண்கள்ல எரிச்சல், உலர்வு, சிவப்பு போன்ற பிரச்சனைகள் வரும்போது இந்த கீரையை உணவுல சேர்த்தா கண் நரம்புகள் வலுப்பெறும். அனிமியா, பலவீனம் போன்றவர்களுக்கு கூட இது இயற்கை மருந்து போல வேலை செய்கிறது. மேலும் இந்த கீரை உடல் வீக்கம், மூட்டு வலி, அழற்சி போன்றவற்றையும் குறைக்கும். அதிக நேரம் நின்று வேலை செய்பவர்கள் கூட, கால்களில் அடிபட்டு வலி உள்ளவர்கள் இந்த கீரையை சாப்பிடுவது நல்லது. உடல் சீராக இயங்க இது ஒரு சிறந்த டிடாக்ஸ் கீரை என்றே சொல்லலாம். நம் வீட்டு அருகே இலவசமாக கிடைக்கக்கூடிய மூக்கரட்டை கீரை உடலுக்கு இத்தனை நன்மைகள் தரும் என்பதை பலர் அறியவே மாட்டார்கள். வாரத்திற்கு இரண்டிலிருந்து மூன்று முறை இந்த கீரையை உணவில் சேர்த்துக் கொள்வது மிகுந்த பலனளிக்கும் என்பது ஆயுர்வேத நிபுணர்களின் கருத்து. இயற்கையாக உடலை சுத்தம் செய்து ஆரோக்கியமாக வைத்திருக்கும் அற்புத மூலிகை தான் இந்த மூக்கரட்டை கீரை.